உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது என்னுடைய பதிவு, என்னுடைய கருத்து. இதை அறிந்தவர்கள் இதை விரும்புவார்கள், அறியாதவர்கள் என்னை திட்டுவார்கள். ஆகையால் தான் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். நாம் அனைத்து நிகழ்ச்சிக்கு, சுப நிகழ்ச்சிக்கு சென்றால், திருமணம், காதுகுத்து இது போன்று அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கு நாம் சென்றால் நாம் செய்ய வேண்டியதோ நகை அல்ல, பணம். நம்மால் முடிந்த பணம் நூற்றி ஒரு ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபாய், லட்சத்தி ஒரு ரூபா கூட செய்யலாம். அது அவர்கள் அவர்களின் சக்தியை பொறுத்து. ஆனால் ஒரு கிராம் அல்ல, ஒரு பத்து கிராம் அல்ல, பத்து பவுன் அல்ல, தங்கம் என்ற வார்த்தையை கூட யாரும் ஈடுபடுத்தாதீர்கள் நிகழ்ச்சியில். தங்கத்தை மொய் வைப்பது என்பதே தவறு. தங்கத்தை இன்று வைத்து விடலாம், நாளை அது மிகப்பெரிய சிக்கலில் கொண்டு செல்லக்கூடும் விற்கும் விலைக்கு. ஆகையால் தான் பதிவிடுகிறேன், யாரும் தங்கத்தை வைக்காதீர்கள் திருமண நிகழ்ச்சிகளில், சுப நிகழ்ச்சிகளில். உங்கள் நன்மைக்காகவே இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் இந்த பதிவு உலக மக்களாகிய உங்களுக்கு என்னுடைய சார்பில். நன்றி, வணக்கம். இந்த பதிவை வழங்குபவர் திருச்சி கா முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.